பெண்களுக்கு கடவுள் இயற்கையாவே அழக வச்சு படைச்சிருந்தாலும் பெண்ணுக்கு பொண்ணு போட்டு பார்த்தா அழகு கூடும். இதுதான் காலங்காலமா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு தங்கத்தின் மேல மோகம் அதிகமா இருக்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் பெண்கள் நகைகள் அணியறதால மட்டும்தான் அவங்களோட அழகு மேம்படும் அப்படிங்கிறது நம்ம தமிழர்களோட நியதி. சரி, இப்போ எந்தெந்த நகைகள் அணிந்தா அதுக்கு என்னென்ன அர்த்தங்கள், விளக்கங்கள் அப்படிங்கறத இப்ப நாம பார்க்கலாம். முதலாவதா கொலுசு. இந்த கொலுசு அணியறது மூலமா ஆரம்ப காலத்துல நம்ம எல்லாருமே கொலுசு அணிந்தோம். அதுக்கு பின்னர் இடைப்பட்ட காலத்துல அது பழங்கால பழக்கம் அப்படின்னு கைவிடப்பட்டது. தற்போது அது மீண்டும் வழக்கத்துக்கு வந்திருக்கு. அதுலயும் ஒற்றை கால்ல கொலுசு அணியறது தான் இப்போதைக்கு ஃபேஷன். பொதுவா எல்லா நகைகளையும் தங்கத்துல அணியிற நாம கால்ல அணியிற நகைகளை மட்டும் வெள்ளியில தான் அணியிறோம். தங்கத்துல மகாலட்சுமி இருக்கிறதால அதை நம்ம கால்ல அணியிற நகைகள்ல அணியறது கிடையாது. அது கூட வெள்ளி நகைகள் நம்ம ஆயுள விருத்தி செய்யக்கூடியது. நம்ம உடம்புல இருக்கிற சூட்டை அகற்றி குளிர்ச்சியாக்கி சருமத்தையும் ஆரோக்கியமாக்குது. சின்ன வயசுல இருந்தே குழந்தைகளுக்கு கொலுசு அணிவிச்சுட்டு வரோம். குழந்தைக்கு நடக்கும் போது எப்போதும் சங்கீதம் கேட்கணும் அப்படிங்கறதாலையும் குடும்பத்தினருக்கு குழந்தையோட ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்கிறதுக்கு கொலுசு அணிவிக்கப்படுது. உணர்ச்சி வசப்படுதல் அப்படிங்கிறது எப்பவுமே ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகம். வெள்ளி கொலுசு குதிகால் நரம்பை தொட்டுக்கிட்டு இருக்கிறதால குதிகால் பின்னாடி இருக்கிற நரம்பின் வழியா மூளைக்கு செல்ற உணர்ச்சிகளை குறைத்து கட்டுப்படுத்துது. மேலும் பெண்களுக்கு இடுப்பு பகுதியை ஸ்திரப்படுத்தவும் கொலுசு பயன்படுது. அடுத்ததா மெட்டி. மெட்டி அப்படிங்கிறது திருமணமான பெண்கள் மட்டுமே அணியணும். ஏன்னா பெண்களோட கருப்பைக்கான முக்கிய நரம்புகள் கால் விரல்கள்ல இருக்கு. கொலுசு மாதிரியே மெட்டியும் கட்டாயமா வெள்ளியில தான் அணியணும். ஏன்னா வெள்ளியில இருக்கிற ஒரு வித காந்த சக்தி கால் நரம்புகள்ல ஊடுருவி நோய்கள் ஏற்படுறத தடுக்குது. முக்கியமா கருப்பை நோய்களை கட்டுப்படுத்துது. கர்ப்பத்தின் போது உருவாகிற மயக்கம், வாந்தி இது எல்லாத்தையும் குறைக்கவும் கருப்பையோட நீர் சமநிலையில இருக்கிறதுக்கும் மெட்டி அவசியப்படுது. கால் விரல்ல அணியிற மெட்டி நாம நடக்கும்போது பூமியோட அழுத்தப்படுவதால நம்ம உடம்புல இருக்கிற பிணிகளை, முக்கியமா கர்ப்பிணி பெண்களோட உடல் பிணிகளை குறைக்குது. அரை நாண் கொடி. இந்த அரை நாண் கொடி எதற்காக அணியிறோம் அப்படின்னா, சின்ன குழந்தையா நாம இருக்கும்போது நமக்கு இடுப்புல அரை நாண் கொடி அணிவிப்பது வழக்கம். இதை நம்ம உடலோட நடுப்பகுதியான இடுப்புல அணிவிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதனோட முக்கிய நோக்கமே உடல்ல குருதி, அதாவது ரத்த ஓட்டத்தை பேணுவதுக்காக தான். அது மட்டும் இல்லாம கீழாவும் கீழிலிருந்து மேலாவும் ரத்த ஓட்டம் சீரா இருக்கணும், சமநிலையோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த அரை நான்கொடி பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதோட ஆண் பெண் மலட்டுத்தன்மையை நீக்கவும் உடல் உஷ்ணத்தை குறைக்கவும் இந்த அரை நான்கொடி பயன்படுத்தப்பட்டிருக்கு.